பேரன்புமிக்க தமிழ் முழக்க பேரவையின் நூற்றி அறுபத்தி நாலாவது நிகழ்ச்சியின் தலைவர், தமிழ் முழக்க பேரவையின் செயலாளர், கடந்த ஏழு மாதங்களாக வர முடியாமல் இருந்த இப்போ உடல் தெம்போடு வந்திருக்கின்ற எனது அருமை சித்தப்பா அவர்களே, ஓமந்தூரார் ஓமந்தூர் தான் நம்ம ஓமந்தூரார் மருத்துவமனை சென்னையில் இருக்கு. ஓமந்தூரார் இது எங்கேயா இருக்குன்னு யாராவது கேட்டிருக்காங்களா? திண்டிவனம் பக்கத்தில் இருக்கு. திண்டிவனம் பக்கத்தில் இருக்க ஓமந்தூரார் தான் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், சுதந்திர போராட்ட தியாகி. சுதந்திர போராட்ட தியாகி. அவள் கோதை மாதா அருமையாக மூணு தடவை செய் தீரர் சத்தியமூர்த்தி, தீரர் சத்தியமூர்த்தி, தீரர் சத்தியமூர்த்தின்னு சொன்னார். தீரர் சத்தியமூர்த்தியை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தேர்தலில் சத்தியமூர்த்தி எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு நபர் தான் ஓ பி ராமசாமி ரெட்டியார். ஐயா சேரி பாலகிருஷ்ணன் முன்னிலையில் தொட்டுட்டு போயிட்டார். நாடு சுதந்திரம் கிடைச்சாச்சு. தெலுங்கானா அவர் சொன்னார், லேசா சொல்லிட்டு போயிட்டார். தெலுங்கானாவுக்கு பாகிஸ்தானுடைய இராணுவம் வந்து இறங்கி தெலுங்கானா இந்தியாவுடன் இணையாது என்கிற போலீசு படை, இராணுவ படை வர இருக்கிறது என்பதை சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு தகவலை சொல்லி தெலுங்கானாவை காப்பாற்றியவர் ஓ பி ராமசாமி ரெட்டியார். இது யாருக்கு சார் தெரியுது? இப்படி ஒரு முதல் மந்திரி இருந்தாரா என்பது கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த ஓமந்தூரார் சுதந்திரம் கிடைக்கின்ற பொழுது, கிடைப்பதற்கு முன்னாடி ஆகஸ்ட் பதினைஞ்சு சுதந்திரம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு மார்ச் மாதம் பதவியை முதல் மந்திரி ஆகிறார். அவர் எப்படி முதல் மந்திரியா வந்தாருங்கிறதெல்லாம் நான் விளக்கம் சொன்னா பெருசாயிடும். அதுக்கு முந்தி பிரகாச மந்திரி, பிரகாச மந்திரியை நீக்குதாங்க. ராஜாஜியும் ராஜாஜியும் காமராஜரும் சேர்ந்து நீங்கள் தான் முதல் மந்திரியாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். கேட்கிறார். எனக்கு இது வேண்டாம் ஐயா. அப்ப நான் ஒரு ஆள்கிட்ட கேட்டுட்டு வரேங்க. ரமண கிருஷியிடம் போய் கேட்கிறேன், அவர் பதவி ஏற்க சொன்னால் ஏற்கிறேன். நீ மக்களுக்கு சேவை செய்ய வேணா பதவி ஏற்றுக்கிறார். ரமண கிருஷி கிருஷியினுடைய சொல்லை கேட்டுதான் முதல் மந்திரி ஆனார் ஓ பி ராமசாமி ரெட்டியார்.
இனி அவரை பற்றி பேசினா எனக்கு பயமாகவும் இருக்கு. மிக மிக சுத்தமானவர், மிக மிக எளிமையானவர். ஆஸ்பத்திரியில போய் உடம்பு சரியில்லைன்னு போனார் ஐயா, அரசாங்க ஆஸ்பத்திரி. எனக்கு வைத்தியம் பாருன்னு சொல்றார். வைத்தியம் பாருன்னு சொல்லும்போது நீ வைத்தியத்தை நிறுத்துங்க, வைத்தியத்தை நிறுத்துங்க. என்னப்பா இப்படி சொல்ற? நீ எனக்கு வைத்தியம் பாருனால என்னிடம் ஏதாவது சலுகை கேட்டு வந்துவிட மாட்டேன் என்று எனக்கு உறுதி சொல்லுங்க. இப்படி ஒரு மனுஷன் உண்டாக்கி அந்த காலத்தில் ஓமந்துரார். ஆக இப்படியே போய்கொண்டிருந்த ஓமந்துரார் சேர்ந்து இவரை பதவியில் ஏற்றாச்சு. திண்டிவனத்துக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இவர் என்ன பண்றார், என்னையா செய்தார், அப்படி என்ன இவர் என்ன செய்தார்? மொத்தம் ஐநூறு நாட்கள் தான் அவர் முதல் மந்திரியாக இருந்திருக்கார். இந்த முதல் மந்திரியாக இருந்த சமஸ்தானத்தை சரி, ஓமந்துரார் ஜமீன்தாரும் இல்லை, ஜமீன்தாரும் பெரிய பண்ணையாரும் இல்லை, பெரிய வம்சாவளியில வந்தவர் ஒரு விவசாயி, சாதாரண ஒரு விவசாயி. அந்த விவசாயி முதல் மந்திரியான உடனே என்ன செய்தார்? நேர்மையான ஆட்சி இருக்குங்கிறார். அது வரைக்கும் ஹரிஜனத்துறைன்னு தான் இருந்தது. இவர் வந்துதான் ஆதி திராவிட துறை. ஆக ஆதி திராவிட துறையினுடைய தந்தை ஓபிஆர். இது போக என்னெல்லாம் செய்தார்? அரசாங்க நிலங்களுக்கு ஆதி திராவிடர்களுக்கு கொடுக்கறது போறது. ஒரு சென்னை மாகாணத்தில், சென்னை மாகாணம் பெருசு, அங்கே விசாகப்பட்டினம் வரைக்கும் உண்டு, திருப்பதி உண்டு, பாலக்காடு உண்டு. இப்படி இருந்த சென்னை ராஜதானியில திருப்பதி அறக்காவலர் குழுவா குழுவில் ஒரு தலைவராக யாரை இருக்க வச்சாரு? திண்டிவனம் ஆதிதிராவிடர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் குலசேகர தாசை திருப்பதி கோயிலுடைய அறக்காவலராக உறுப்பினராக முத முதல்ல ஆக்கியது ஓபிஆர். இன்னைக்கு எத்தனையோ விவகாரங்கள் நடந்து கொண்டிருக்கு. அப்பேற்பட்ட ஓபிஆர். இது போக தனக்கு உதவியாளராக தனக்கு உதவியாளராக ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் இருப்பாங்க. ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் இருப்பாங்க. ஒரு தமிழ் தெரிந்தவரை இருக்க வேண்டும், தமிழ் தெரிந்தவர் இருக்க வேண்டும், தமிழ் தெரிந்தவர் இருக்க வேண்டும். முத முதல்ல முதலமைச்சருக்கு உதவியாளராக ஒரு தமிழரை நியமித்த அற்புத மனிதன் ஓபிஆர். அவர் பேர் அழகர்சாமி. அவர் தான் நீதிமன்ற நீதிபதியாக வந்தவர்.
இப்பேற்பட்ட ஓபிஆர் தமிழர் இருக்க வேண்டும். வாரம் ஓபிஆரை பற்றி சொன்னு ஓபிஆரை புகழ்வோம். ஓபிஆருக்கு அப்புறம் ஒரு அவர் சுத்தமாக இருந்தாருக்காக இருக்கிறவங்களாம் விரட்டி விட்டுட்டாங்க. ஒரு அடுத்து குமாரசாமி ராஜா, அவர் தெலுங்கு, இவரும் தெலுங்கு, ஆனால் தமிழை காப்பாற்றியவர்கள். முப்ப எட்டு தமிழ் கலைஞர் நூலை உருவாக்கியவர்கள் இந்த ரெண்டு பேரும். அதில் தான் தமிழ் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் தொடக்க கல்வி, எட்டு வரைக்கும் உயர்நிலைப்பள்ளி, ஒன்பது பத்து பதினொன்று உயர்பள்ளி உயர்நிலைப்பள்ளி, இதை பிரித்து வகுத்து கொடுத்தவர் குமாரசாமி ராஜா. பிரிடில் இருந்த கல்வி மந்திரி அவினாசிலிங்கம் செட்டியார். குமாரசாமி ராஜா ஒரு ராஜாஜி, ராஜாஜிக்கு அப்புறம் காமராஜ், காமராஜ்.